என்னடா இன்றைக்கி வந்து லொக்கேஷன் புதுசாக இருக்குது, இல்லை என்ன வந்து நாய்ஸ் அதிகமாக கேட்டுட்டு இருக்க மாதிரி நிறைய பேர் யோசிக்கலாம். ஆக்சுவலாக நான் இப்போ ஊரில் இல்லை, கொஞ்சம் வேலை கொஞ்சம் வெளியில் வந்திருக்கேன். அவுடோரில் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்தது கிடையாது. ஸோ ஒரு புது ட்ரையாக இருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவில் நம்மளால் எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு நாளைக்கு இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு ட்ரை மாதிரி தான் இதை எடுத்திருக்கோம். மேபி ஃப்யூச்சரில் தேவைப்பட்டுச்சு, இல்லை ஃப்யூச்சரில் இதுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நேச்சுரல் பேக்ரவுண்ட்லேயும் நம்ம ரெகுலராக வீடியோஸ்ன்றதை பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்கு இன்ட்ரொடக்ஷன்லாம் எதுவும் பெருசாக கிடையாது. நான் ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்ன்றதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அண்ட் முக்கியமாக சொல்லணும்னா துருக்கி இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ரைவல்ரி, ரைவல்ரின்னு சொல்ல முடியாது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளில் முக்கியமான சில அப்டேட்ஸ் ஆனது வந்திருக்கு. அது இந்தியாவுக்கு ஃபேவராக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துருவோம். துருக்கியோட அசிங்காட் நிறுவனம், இவங்க துருக்கியோட ரொம்ப ஒரு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ட்ரோன் மேனுஃபேக்சரர். நான் அது மட்டும் இல்லாமல் இவங்களோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இப்போது அவங்க ஓப்பனாக ஒரு விஷயத்தை அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க மேனுஃபேக்சர் பண்ணியிருந்த ஒரு ட்ரோன், குறிப்பாக சொல்லணும்னா பாகிஸ்தானுக்கு அவங்க வழங்கிய ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியிலுடைய ஆர்ம்டு ட்ரோனானது போர் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது ப்ராப்பராக பாகிஸ்தான் வந்து இதை இந்தியாவோட ஃபோர்ஸஸ்க்கு எதிராக பயன்படுத்தலை. அதனால அந்த ட்ரோனோட சில குறைபாடுகள் இந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோனை வந்து பாகிஸ்தான் ப்ராப்பராக யூஸ் பண்ணதுனால அவங்க மேலே சில நடவடிக்கைகளை எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. என்னடா என்ன ட்ரோன்னே சொல்லாமல் இந்த இன்சிடென்ட்டை மட்டும் பற்றி பேசிகிட்டு இருக்க, அது என்ன ட்ரோன், எப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் கிளாஷில் அது பயன்படுத்தப்படுதுன்னு கேட்டிங்கன்னா அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்து முடிச்சிடும். சாங்கான்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரோன், நான் கூட இந்த இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ் நடக்கிறப்போ சூசைட் ட்ரோன்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் சைக்கோ ட்ரோன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பேரை சொல்லியிருப்பேன். இந்த சைக்கோ ட்ரோன்ஸ்னு சொல்கிற வார்த்தையை நம்ம பிரயோகப்படுத்துகிறப்பவே இது எந்த அளவுக்கு மோசமானது, இல்லை எந்த அளவுக்கு இழப்புகளை அதனால் கொடுக்க முடியுன்றது நமக்கு தெரியும். அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியதான் இந்த சாங்கா ட்ரோன்ஸ்னு சொல்லக்கூடியது. இதை இந்த நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு இருக்காங்க. இதோட ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, இதனால வந்து ஒரு முப்பது நிமிஷம் அதோட ஃப்ளைட்டில் இருக்க முடியும். அதாவது பார்த்தோன்னா ரெகுலராக வந்து அதனால ஒரு முப்பது நிமிஷம் பறந்துட்டு இருக்க முடியும். இப்படி பறந்துட்டு இருக்கப்ப அது என்ன பண்ணுன்னா, இதனால மேலேருந்து கிரனேட்ஸை கீழே ட்ராப் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில ஆன்டி டேங்க் மைன்ஸையும் ட்ராப் பண்ண முடியும். ஏன்னா இதோட மேக்ஸிமம் பேலோட் கெப்பாசிட்டின்றது ஐம்பது கிலோகிராமுக்கு அதிகம். ஸோ இந்த ஐம்பது கிலோகிராம்ன்ற ஒரு கேட்டகரி உள்ள வரப்பவே இதனால் வந்து மோஸ்ட்டாக பீரங்கிகளுக்கு எதிரான அந்த கண்ணி வெடிகளையும் இதனால் பயன்படுத்த முடியும். எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரவுண்ட்ஸ் வரைக்கும், லைவ் ரவுண்ட்ஸ் வரைக்கும் அட் டைமில் சுடக்கூடிய ஒரு மிஷின் கன்னை இதனால் தூக்கிட்டு போக முடியும். இது தூக்கிட்டு இப்படி போகிறப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நம்ம நாட்டோட ராணுவ வீரர்கள் இருக்காங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நம்மளோட சில முக்கியமான கமாண்ட் ஸ்டேஷன்ஸ் இதெல்லாம் இருக்குன்னா இது மேலே வந்து கண்மூடித்தனமான தாக்குதலை இதனால் பண்ண முடியும். அண்ட் அதிகபட்சமாக இதனால் வந்து மூவாயிரம் மீட்டர் உயரம் வரைக்கும் கனெக்ஷன் லாஸ் ஆகாமல் எஃபிவி கேட்டகரியில் சொல்லுவோம்ல, அந்த ஒரு கேட்டகரியில் இந்த இந்த மாதிரி ட்ரோனால் ஆப்ரேட் ஆக முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரோனை பற்றி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உண்மையிலே பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் கிறுக்குத்தனமான ஒரு ட்ரோன் இதை சொல்லலாம். ஏன்னா அது ஒரு கேட்டகரி இது கீழே தான் வரும். மிஷின் கன் முதற்கொண்டு இதனால் இதில் வந்து என்ன விதமான பேலோட வேணாலும் நம்ம கொடுக்க முடியும். அப்படி இருக்கப்போ இந்த ட்ரோனை வாங்குறதுக்கு ஐநூறு மில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாகிஸ்தானும் துருக்கியோட இந்த நிறுவனமும் சைன் பண்ணுறாங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான இந்த வகையான ட்ரோன்கள் பாகிஸ்தானோட இராணுவத்துக்காக மட்டுமே இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. விமானப்படைக்கோ இல்லை கப்பற்படைக்கோ கிடையாது, இராணுவத்துக்காக காலாட்படைக்காக மட்டுமே இந்த வகையான ட்ரோன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு அவங்களுக்கான ஒரு கடமையும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, மே எட்டாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ்ல ஏழாம் தேதி இந்த ஆரம்பித்த பிரச்சனையில ஒரு முக்கியமான கட்டத்தை இந்த போராட்டம் எட்டுது. ஏன்னா மே எட்டாம் தேதி இரவு இந்தியாவோட நிலைகளை நோக்கி அறநூறுக்கும் அதிகமான ட்ரோன்களை பாகிஸ்தான் ஏவுனாங்க. இப்படி ஏவப்பட்ட ட்ரோன்களானது என்ன பண்ணிருச்சுன்னா, அதிகமாக நம்மளோட multi layer air defence system S four hundred, Akash and அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மற்ற சாஃப்ட் கில் பண்ணக்கூடிய ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ஸ் மூலிமா மோஸ்ட் ஆஃப் the த்ரெட்ஸை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். இதில் பெருசாக பேசப்பட்டது எதுன்னு பார்த்தோன்னா, துருக்கியோட சில பைரக்தார் ட்ரோன்களும் இந்த சோங்கார்னு சொல்லக்கூடிய சைக்கோ ட்ரோன்களும் மட்டும்தான். இந்த சோங்கார்னு சொல்லக்கூடிய சைக்கோ ட்ரோன்ஸ் உலக அளவில் பெரிய பேசு பொருளாக மாறி இருந்தது. ஏன்னா இது வந்து எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ண முடியும். இதை வந்து நீ இந்த ஒரு கேட்டகரியில் தான் பயன்படுத்தணும், இந்த பேலோட தான் கொடுக்கணுன்ற எந்த விதமான கட்டளையும் கிடையாது. வெர்டிக்கல் டேக் ஆஃப் மெத்தட் விடிஓஎல்னு சொல்லுவாங்க, vertical take off and landing. இந்த மாதிரி வந்து கம்மியான ஒரு ஸ்பேஸ்லேருந்து பறக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ட்ரோனை இதை மார்க்கெட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இது சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்ற செய்தி வெளியில் வந்ததும் இந்தியாவுக்கு எதிராக திரும்ப வேண்டிய ஊடகங்கள் இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பினாங்க. இந்த நிறுவனமும் அதே தான் பண்ணாங்க. இந்த நிறுவனத்தோட சில அதிகாரிகள் இந்தியன் டிஃபென்ஸ் ரிசர்ச் விங்குக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு செய்தியில், அதாவது முக்கியமான சில பேர் அவங்களோட ஐடென்டிட்டின்றதை கன்ஃபார்ம் பண்ணாமல் இன்சைட் சோர்சஸ் அதை கொடுப்பாங்க. இப்போது அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ட்ரோனை பயன்படுத்துறதுக்கு சில க்ரைட்டீரியாஸ் ஆனது இருக்குது. ஏன்னா இந்த ட்ரோன் வந்து ஹைலி அக்யூரேட் கிடையாது. ஸோ இந்த ட்ரோனை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்க, இந்த ட்ரோனை வந்து ஒரு குறிப்பிட்ட டார்கெட் எதிராக நீங்கள் யூஸ் பண்ண போறீங்கன்னா அதை பற்றின ஃபுல் இன்டெல் இன்புட் உங்ககிட்ட இருக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரோனுக்கு நீங்கள் டார்கெட்டாக ஃபீட் பண்ண வேண்டிய அந்த சிஸ்டமோட லைவ் மூமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் வந்து ஒரு நபரை இப்போ டார்கெட்டாக கொடுக்குறீங்க, இல்லை ஒரு பத்து இந்திய வீரர்கள் அந்த இடத்துல தங்கியிருக்காங்க, அவங்கள நீங்கள் டார்கெட்டாக கொடுக்குறீங்கன்னா அவங்களோட லைவ் மூமெண்ட்ஸ்ன்றதை மேலே பறந்துட்டு இருக்கக்கூடிய மற்ற ட்ரோன்களோட உதவியோட நீங்கள் இந்த ட்ரோனுக்கு ஷேர் பண்ணணும், அதாவது ஃபெட் பண்ணணும் அதுக்கான இன்புட்டாக. அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த ட்ரோன் ப்ராப்பராக அதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை செய்ய முடியும். ஏன்னா இதுக்கிட்ட அவ்வளோ அக்யூரஸின்றது கிடையாது. ஸோ இது வந்து ட்ரோன் பாம்பர் மாதிரி இங்கேருந்து பேலோட எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் வானத்தில் பறந்துட்டு காட்டுற இடத்துல போட்டுட்டு வரது, இல்லை காட்டுற இடத்துல கண்ணா பின்னான்னு சுடுறதுன்ற ஒரு கேட்டகரியில் இது இருந்துட்டு இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதில் எந்த விதமான இன்புட்டையும், அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த நெட்வொர்க்ஸ் மூலயமா எந்த விதமான இன்புட்டையும் கொடுக்காம இந்த ட்ரோனை அட்டானமஸ் மோடில் பறக்க விடுற மாதிரி பறக்க விட்டுருக்காங்க. இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஆப்ரேட்டர் கிட்ட இந்த ட்ரோனோட கனெக்ஷனை கொடுத்துட்டு இதை ஜஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய நிலைகள் மேலே மோதி வெடிக்கிற மாதிரி இதில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வச்சு இந்த ஒரு கேட்டகரியில் மட்டுமே இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரோனோட ஆப்ரேஷன்ஸ்ன்றது இந்த இடத்துல ப்ராப்பராக கம்ப்ளீட் ஆக முடியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன்களை பாகிஸ்தானோட இந்த ப்ராப்பர் பிளானிங் இல்லாதனால இந்தியாவோட பொசிஷன்ஸ்க்கு எதிராக அதை யூஸ் பண்ணவும் முடியல. இவங்க நினச்சது என்னன்னா, இந்தியாக்குள்ளே நம்ம அதிகப்படியான இந்த ட்ரோன்கள் அனுப்புகிறப்போ ரஷ்யா உக்ரைன் ஸ்டைலில் உக்ரைன் எப்படி அதிகப்படியான எண்ணிக்கையில் ட்ரோன்களை ஒரே நேரத்தில் உள்ள அனுப்பி ரஷ்யாவை இந்த இடத்துல தடுமாற வைக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்த ஒரு முயற்சி இந்த இடத்துல அப்படியே ஃப்ளாப் ஆகிட்டு உள்ளே வந்த நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கும் அதிகமான ப்ரொஜெக்டைல்ஸ் ட்ரோன்களை மட்டுமே நம்ம இந்த இடத்துல சுட்டு வீழ்த்திருக்கோம். இப்போ இந்த இடத்துல சுட்டு வீழ்த்துனதுன்றது அந்த ட்ரோன் கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை இந்த இடத்துல ஏற்படுத்திருக்கு. ரஃபேலுக்கு எதிராக எப்படி ஒரு கேம்பெயின் பண்ணப்பட்டதோ அந்த மாதிரி இந்த ட்ரோன்களுக்கு எதிராகவும் பண்ணப்படும். ஆனால் ரஃபேல் இந்த இடத்துல அந்த ப்ரொபகண்டாவை மீறி வந்த மாதிரி எல்லா நிறுவனங்கள்னாலையும் இந்த இடத்துல மீறி வர முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காலையில் ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன். நம்ம வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து உண்மையிலே நம்ம அடித்த மாதிரி ப்ரெசிஷன் ஸ்ட்ரைல் ஸ்ட்ரைக்கை யாராலையும் பண்ண முடியாது. டேரெக்டாக அந்த பேசஸ் மேலே அடித்தது, கரெக்டாக எந்த ஹேங்கரில் அந்த விமானம் இருக்கோ அந்த விமானத்து மேலே அடிச்சதுன்னு சொல்லிட்டு யாருனாலையுமே இந்த அளவுக்கு ப்ரெஷனாக அந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ண முடியாது. ஆனால் இதை எந்த ஒரு மீடியாவும் பேசல. இதை வந்து நீங்கள் நிறைய இடத்துல கவனிச்சிருக்கலாம். இந்த வெஸ்டர்ன் மீடியா செட் பண்ணக்கூடிய அந்த ப்ரொபகண்டாவே அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. இந்தியா வந்து இவ்வளோ ப்ரெஷன் ஸ்ட்ரைக் நடந்திருந்தாலும் இவங்க பேசினது எல்லாமே இந்தியா ஃபைட்டர் ஜெட்ஸை இழந்துருச்சுன்றதும் இழந்துட்டாங்களான்றது, அதாவது இவ்வளோ ஃபைட்டர் ஜெட்ஸ் இழக்கலன்ற ஒரு செய்தி வெளியில் வந்ததுக்கப்புறமா ஒருவேளை இழந்திருக்கலாமான்னு இந்த கான்ட்ரவர்சியை மட்டுமே சுற்றி வந்தாங்களே தவிர ஒருத்தன் கூட பாகிஸ்தான் வாங்கின அடியை பேசல. அப்போ பாகிஸ்தான் வாங்கின அடிக்கு இங்கே அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்டனா அதில் இந்தியா பயன்படுத்தியிருந்தது இந்தியாவாலையும் ரஷ்யாவாலையும் சேர்ந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. ஸோ அந்த இடத்துல இந்த ஏவுகணையை பெருசாக பேசிட்டோம், இங்கே பாருங்க பின் பாயிண்ட் அக்யூரஸோடு இந்தியா அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டோன்னா எங்கே அது ரஷ்யாவுக்கு மைலேஜ் ஆட் பண்ணிடுமோ, ரஷ்யாவுக்கு பூஸ்டப் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அதனாலேயே இந்த இடத்துல பயந்துன்னு சொல்ல முடியாது, அவங்களோட ஆயுதத்தை நம்ம இந்த இடத்துல மார்க்கெட் பண்ணிடக்கூடாது, மார்க்கெட் பண்ணிடக்கூடாதுன்றதையும் தாண்டி அவங்களோட வெப்பன் சிஸ்டம் பற்றி பெருசாக பேசிடக்கூடாது, இந்தியாவை இந்த இடத்துல நம்ம அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு லிமிட்டுக்கு கீழே வைக்கணுன்றதுக்காகவே இந்த விஷயங்களை மறைச்சாங்க. ஆனால் அதையும் மீறி இந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் மட்டும்தான் வெளியில் வரும். அதில் ஒன்று இப்போ வந்திருக்கக்கூடிய ஒன்று, ஏற்கனவே சைனாவோ அவங்க பிஎல் ஃபிஃப்டின் கொடுத்ததுக்கு அதுக்கான கணக்கை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலை உங்ககிட்ட கொடுத்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டடான்னு சைனா பாகிஸ்தானை கேட்ட கேள்வியில் ஜப்பானுக்கு அந்த டெக்னாலஜி இப்போ ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். யூஎஸ்ஏ, ரஷ்யா ரஷ்யா எல்லாருமே இதில் ஆக்சஸ்ன்றதை வாங்கிடுவாங்க. ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ஏகப்பட்ட நன்மை நமக்கு விளைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஃபேக் ப்ரொபகண்டாவையும் நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி வந்துட்டு இருக்கோம். ஸோ நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதுக்குன்ற ஒரு நினப்பில் ஏதாச்சும் ஒரு விதத்தில் நமக்கு நல்லதாக தான் மாறிட்டு இருக்கு. அதில் இந்த ஒரு சம்பவமும் ஒன்று. ஆனால் பாகிஸ்தானுக்கு வெப்பன்ஸ் கொடுக்கக்கூடிய நாடுகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்கக்கூடிய வெப்பன்ஸ் பாகிஸ்தான் கிட்ட மட்டுமே இருக்கும், இல்லை அதோட டெக்னாலஜின்றது பாகிஸ்தான் கிட்ட மட்டுமே இருக்காதுன்றதையும் புரிஞ்சுக்கணும். போக போக புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு இந்த ஒரு சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக மாறி இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ இதே ஒரு பேக்ரவுண்டில் தான் இருக்க போகுது. மேபி நாய்ஸ் மட்டும் தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளிலேருந்து ப்ராப்பராக வீடியோ பார்ப்போம். ஜஸ்ட் இது பிடிச்சிருந்தோன்னா சொல்லுங்கள். நம்ம ஊரில் நம்ம வயலுக்கு போயிட்டு கூட அடுத்ததாக இதே மாதிரி நல்லா வயலுக்கு நடுவில் உட்காந்து இன்னொரு வீடியோ பார்த்துலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் இந்த விடைபெறுவது உங்கள் ஆர்கே.